தூத்துக்குடி மாவட்டம் சாயர்புரம் அருகே உள்ள பண்டார விலையைச் சேர்ந்த பன்னீர்செல்வம், இவருடைய மகள் வந்து ஜப வயலட், இவருடைய வயது வந்து இருபத்தஞ்சு. இவங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து ரெண்டு தடவை வந்து திருமணம் ஆயிருக்கு. ஸோ அது வந்து என்னன்னா தூத்துக்குடி கோர்ட்ல வந்து கேஸா நடந்துகிட்டு இருக்கு. அந்த விவாகரத்து விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இவங்க வந்து அடிக்கடி போயிட்டு வர்றாங்க. இப்படி போயிட்டு வர்றப்ப வந்து என்னன்னா கேப் கிடைக்கும். இந்த கேப்புக்காக வந்து என்னன்னா பக்கத்துல இருக்க பூங்காக்கு போறாங்க. பூங்கால அப்படி இப்படி அப்படியே சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்காங்க. இதே சமயத்துல அதே பூங்காக்கு பகுதியை சேர்ந்த, அதாவது தூத்துக்குடியில இருக்க குருவிமேடு பகுதியை சேர்ந்த பெத்தையா மகன் வந்து மாரிக்கனி வர்றாரு. ஸோ அவங்க ரெண்டு அவரும் அந்த பூங்காக்கு வர்றாரு. அடிக்கடி இப்படி பாக்குறாங்க. ஸோ இவங்க பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா மொத்தமே பார்த்ததே இந்த ஒன்பது நாட்கள். ஒன்பது நாட்கள்ல பாக்குறாங்க, பேசுறாங்க. இவங்களுக்குள்ள ஒரு ஒருக்குள்ள வந்து பிடிச்சிருக்கு. இந்த மாரிக்கனி வந்து பாத்தீங்கன்னா அவரும் வந்து டைவர்ஸ் ஆனவர், தனியா தான் இருக்காரு. ஸோ நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாரு. அவங்களும் வந்து சம்மதிக்கிறாங்க. ஸோ சம்பவத்தன்னைக்கு என்னன்னா காலையில வந்து கோயில்ல போய் வந்து மேரேஜ் பண்றாங்க. மேரேஜ் முடிக்குது. ஸ்ட்ரெயிட்டா அப்படியே வீட்டுக்கு நடந்து வர்றாங்க. இப்படி வர்றப்ப வந்து என்னன்னா பக்கத்துல இருக்க டாஸ்மாக் கடையில வந்து என்னன்னா அவர் வந்து என்னன்னா மூணு டாஸ்மாக் பாட்டில் வாங்குறாரு. ஸோ வாங்கிட்டு வீட்டுக்கு நடந்து வர்றாரு. வர்றப்ப வந்து சொல்லிடுறாரு தன்னுடைய புது மனைவிட்ட என்ன சொல்றாருன்னா, ரெண்டு இது எனக்கு, ஒண்ணு உனக்கு அப்படின்றாரு. அவங்களும் சரின்றாங்க. ஸோ மதியம் வந்து முதலிரவு நடக்குது. ஸோ முதலிரவு நடந்த பின்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த குடிக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த புதுமண பெண் வந்து என்னன்னா எக்ஸ்ட்ரா பாட்டிலையும் அவருக்கு வச்சிருந்த பாட்டிலையும் குடிச்சிடுறாங்க. அவ வந்து என்னன்னா டென்ஷனா இதை பத்தி கேள்வி கேட்கிறப்ப அவங்களுக்குள்ள ஒரு வாய் தகராறு ஏற்படுது. பெரிய அடிதடி ஆகுது. ஸோ அருகில இருக்கிற வந்து உருட்டு கட்டையை வந்து எடுக்கிறாரு. உருக்கட்டை எடுத்து வந்து தன்னுடைய புது மனைவியை அடிக்கிறாரு. அவங்க தலையில ரத்தம் காயமடைஞ்சு மயக்கம் போட்டு விழுகிறாங்க. அவனுக்கு என்ன செய்யுது ஏது செய்யணும்னு தெரியல. ஸோ அவர் வந்து லோடு மேனா வந்து முன்னாடி வேலை பார்த்துருந்தாரு. ஸோ அதுல இருந்து ஒரு உருட்டுக்கட்டையை அங்கே ஓரத்துல எங்கேயோ இருந்துச்சு. அவர் வந்து அதை வந்து தவறா யூஸ் பண்ணிட்டாரு. அவரால் வந்து என்ன செய்யணும், ஒரு ஸ்டேஜ்ல வந்து வீட்டுல தவறி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போய் வந்து விடுறாரு. ஸோ அரசு மருத்துவமனையில மண்டே உடஞ்சிருக்கு. ஸோ கொஞ்சம் ஆபத்தான கட்டத்துல இருக்காங்க. ஸோ இமிடியேட்டா வந்து அது போலீஸ் கேஸா மாறுது. போலீஸ் கேஸ்ல வந்து என்னன்னா கிடுக்கு பிடி ஒரு வளையத்தை கொடுக்குறாங்க. வளையத்தை கொடுத்த பின்னாடி அவர் வந்து உண்மையை சொல்லி ஒத்துக்கிறாரு. இதுல வந்து என்னன்னா அவர் வந்து ஜெயிலுக்கு போக ஆரம்பிக்கிறாரு. அந்த பொண்ணுக்கு வந்து ஆஸ்பத்திரியில வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து ஒன்பது நாட்களுக்குள்ள நடந்தது. அன்னைக்கு சம்பவத்துல வந்து பாத்தீங்கன்னா காலையில வந்து என்னன்னா திருமணம் ஆகுது, மதியம் முதலிரவு, ஸோ மாலையில வந்து மண்டை உடைப்பு, இப்படிதான் இருக்கு. இது தூத்துக்குடியில ஒரு பரபரப்ப சம்பவமா மாறி இருக்கு.